அன்பிற்கினியவர்களே, திரு இருதய ஆண்டவர் பசிலிக்கா இந்த ஆலயத்திலிருந்தும் திரு இருதய ஆண்டவருடைய ஆசீரும் அருளையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அக்டோபர் மாதம் என்றாலே ஜெபமாலை மாதம். இந்த ஜெபமாலை மாதம் முழுவதும் நம்முடைய பசிலிக்காவிலே அன்னைக்கு புகழ்ச்சியாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நாம் ஏற்பாடு செய்து ஜெபமாலை ஜெபித்து புகழாற்றம் நாம் அன்னைக்கு செலுத்துகின்றோம். அந்த வகையிலே இந்த ஆண்டும் அதே உற்சாகத்தோடு தொடர்ச்சியாக அன்னை மரியாவுக்கென்று இந்த புகழ்ச்சியை செலுத்துகின்றோம். ஒரு புது முயற்சியாக ஒரு கண்காட்சியை நாம் அமைக்கின்றோம். இந்த கண்காட்சியினுடைய பெயர் மாதா திருப்பட ஜெபமாலை கண்காட்சி. இந்த திருப்படங்கள் என்று சொல்லக்கூடியது அன்னை மரியா ஆண்டவர் இயேசுவினுடைய வாழ்விலே தொடர்புடையவராக இருக்கிறார் என்பதை நாம் கருத்தில் கொண்டு ஐம்பத்தி மூன்று வகையான மாதா படங்களை, மாதா முகங்களை, திருவதனத்தை வரைந்து அதை மாலையாக கோர்த்து ஜெபமாலையாக நாம் ஜெபிக்கின்றோம். அந்த கண்காட்சியை தான் சனிக்கிழமை இந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை திருப்பலிக்கு பிறகு அர்ச்சித்து திறந்து வைக்கின்றோம். எனவே நீங்கள் அனைவரும் இந்த மாதா திருப்பட ஜெபமாலை கண்காட்சிக்கு வர வேண்டும், ஜெபமாலை ஜெபிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு உங்களை வருக வருக என்று அன்னையின் பெயராலும் ஆண்டவர் திரு இருதய இயேசுவின் பெயராலும் வரவேற்கின்றேன். நன்றி.